ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம madura tamila channel subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ மின் கட்டணம் 30% குறைக்க தீர்மானம். ஸோ அமைச்சர் அறிவிப்பு. நாட்டில் எதிர்வரும் 18ஆம் தேதி நடைமுறைக்கு வரும் வகையில் மின் கட்டணம் 30% குறைவடையக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மாத்தறை துனியா பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸோ மின் கட்டண குறைப்பு, அத்துடன் பொதுமக்களுக்கு இந்த நிவாரணம் அளிக்கும் வகையிலேயே இந்த மின் கட்டண குறைப்பு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஸோ அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாம் உத்தேச மின்கட்டண திருத்தம் தொடர்பாக மக்களின் வாய்மூல கருத்துக்கள் கோரப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.